Hi friends, welcome to JS Kolams and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான கோவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஹாஃப் கேஜி கோவக்காய் எடுத்திருக்கேன். கோவக்காய் வந்து இந்த மாதிரி காயாக இருக்கணும். இதை வந்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மெல்லிசாக இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காய் சேர்த்துக்கலாம். கோவக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகணும் எண்ணெயிலேயே. ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். கோவக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் இடையில இடையில கலந்து விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. 1/4 மணி நேரம் ஆகிடுச்சு. கோவக்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு அந்த கோவக்காவோட சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கோவக்காவும் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கும் தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.